வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்கள் வரவேற்கிறேன். வாங்க, இது ஒரு ஃப்ரெஞ்சு மேரிகோல்டு பாருங்கள், லெமன் எல்லோ பாருங்கள், ஆரஞ்சு எல்லோ இருக்குது பாருங்கள். அது அழகாக பூத்துருக்கு பாருங்கள். அழகாக பட்டர்ஃப்ளை வந்து பறந்துட்டுருக்கு பாருங்கள். தோட்டத்தில் பூ எடுத்துகிட்டு தேன் எடுத்துகிட்ருக்கு பூவில் பாருங்கள். இது ஒரு ஆரஞ்சு ஃப்ரெஞ்சு மேரிகோல்டு பாருங்கள். இங்கே ஒரு ஆரஞ்சு ஃப்ரெஞ்சு மேரிகோல்டு பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துருக்கு. இது ஒரு ரெட் கலர் ஃப்ரெஞ்சு மேரிகோல்டு, இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பூ தான் வந்திருக்கு. இது ரெட் கலர் ஃப்ரெஞ்சு மேரிகோல்டு. இது ஆரஞ்சு கலரு பாருங்கள், கொத்து கொத்தாக பூத்துருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க, இது செர்ரி, இது தாழ்பூ பாருங்கள், அழகாக பட்டர்ஃப்ளை பறந்துட்டுருக்கு. இது தாழ்பூ. இது காஸ்மோஸ். இது ஒயிட் நித்திய கல்யாணி. இது பிங்க் கலர் செம்பருத்தி. இப்படி நிறையா பூக்கள் எங்கள் தோட்டத்தை அலங்கரிச்சிட்ருக்கு. இப்படி மாடி தோட்டத்தில் மஞ்சள் பூக்கள் வச்சா பாலினேஷனுக்கு உதவும். வாங்க என்ன பார்ப்போம் நம்ம வீடியோவில். இன்றைக்கி வாழை மரத்தை பார்ப்போம் பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள வாழை மரம் பாருங்கள். இந்த வாழைக்கன்று வச்சுருக்கோம். சின்னதாக ஒரு கன்று வந்திருக்கு சின்னதாக பாருங்கள். இது இப்போ தான் தழுத்து நல்லா வந்திருக்கு. 2-3 தடவை வாழை வச்சேன், வரல. இது இப்போ தான் வந்திருக்கு. இது நிறையா கீழே உள்ள இலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் கட் பண்ணி விடுவோம். அப்போ தான் சீக்கிரம் இந்த மரம் வந்து பெருசாகும். இந்த எனர்ஜியெல்லாம் இந்த கீழே உள்ள இலைகளுக்கெல்லாம் போகாது, அது மரம் பெருசாகும் பாருங்கள். இந்த இதெல்லாம் இப்படி நிறையா இருக்குது. இந்த இதை கட் பண்ணி எடுத்துருவோம். தேவையில்லாதெல்லாம் அடியில் உள்ள இலைகளை கட் பண்ணி எடுத்துருவோம் பாருங்கள். இப்படி எடுத்துட்டா அந்த மரமானது வளரும் பாருங்கள், சீக்கிரம் பெருசாகும் பாருங்கள். அழகாக இருக்குது வாழை. அந்த காலத்தில் வாழை இலையில சாப்பிட்டா தான் நிறையா சத்துன்னு சாப்பிட்ருக்காங்க. நல்லா மணமாகவும் இருக்கும். வாழை இலையில சூடாக சாதம் போட்டு சாப்பிட்டோம்னா மணமாக இருக்கும். அதில் உள்ள பச்சை எங்களில் நமக்கு நிறைய சத்துக்களும் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. பாருங்க, இப்படியே அடியில் உள்ள இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டோம்னா பாருங்கள், இப்படி எடுத்தாச்சு. இது நாடித்தண்டு பருத்து பெருசாகும். 10 மாதத்தில் நமக்கு வாழை குலதள்ளி பலன் கொடுக்கும். இதுக்கு நிறைய உரம் கொடுக்கணும், தண்ணியும் நிறையா கொடுக்கணும். அப்பப்போ மீன் அமிலம் பஞ்சகவியாக கொடுத்துட்ருக்கேன். கவுடங் மெனூரு, கோட் மெனூர்லாம் அப்பப்போ கொடுப்பேன் பாருங்கள். இதுதான் எங்கள் வீட்டு வாழை. இந்த குட்டி ஒரு கன்று ஒன்று இருக்குது. இது கொஞ்சம் பெருசாகவும் இதையும் பிடுங்கி வேறு இதில் நடணும். பாருங்கள், இது ஆடாதோட இலை. அதை அப்படியே அடியில் போட்டு வச்சுருக்கேன், இந்த பூச்சிகள் வருதுங்கிறதுக்காக. பாருங்கள், இதுதான் எங்கள் வீட்டு வாழை மரம். இதை அனைவரும் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி.